இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்குவோம் அப்படின்னாங்களே. இப்ப இந்த இரும்பு கரம் உடைஞ்சிருச்சா? பன்னெண்டு மாசம் தானங்க. ஏன் இந்த நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல? காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு? நீங்க பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா ஐம்பத்தோரு பேர் உயிரோட வந்துருவாங்களா? எதுவுமே வந்து ஒரு நாலு பேர் செத்தாதான் நடவடிக்கை எடுப்பீங்களா? இப்ப ஸ்டெர்லைட் போராட்டத்துல துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு பதிமூன்று பேர் இறந்து போனாங்க. பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் தான் எங்க தளபதி அவர்கள் நின்னாங்க. அதே மாதிரிதான் நீட்டு நுழைவுத் தேர்வுக்காக தன் உயிரை தியாகம் செய்து அனிதாவினுடைய பக்கம் நிற்கிறோம் அப்படின்னா நீட்டு வேணான்னு தானங்க அர்த்தம்.
UDHAYANIDHI STALIN அவர்கள் நேரடியாக போய் பார்த்துருக்காங்க. அமைச்சர்கள்லாம் அங்கே தானே இருக்காங்க. அவங்க வந்து
ஏன் முதலமைச்சர் போகல? மாமன்னன் திரைப்படம் பார்ப்பதற்கு முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இருக்கு. ஐபிஎல் கிரிக்கெட் மேட்சை பார்ப்பதற்கு முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இருக்கு. துபாய் செல்வதற்கு முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இருக்கு. ஐம்பத்தி ஒரு குடும்பம் செத்துருக்க, ஐம்பத்தோரு பேர் செத்துருக்காங்க. ஐம்பத்தோரு குடும்பம் நடு வீதியில கதறான. kanimozhi அவர்கள் பொதுக்கூட்டத்துல பேசுறாங்க, இந்தியாவிலேயே வந்து விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, வெக்கமா இருக்கு அப்படின்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. ஐம்பத்தி ஓரு பேர் செத்துருக்காங்களே, அதுல எத்தனை விதவைகள் இருக்காங்க? இப்ப வெக்கப்படணுமா கூடாதா? ஜனநாயகத்தை பாதுகாப்போம் பாதுகாப்போம்னு இந்தியா முழுமைக்கும் வாய்க்கிலேயே பேசுறீங்களே. விவசாயிகள் கண்ணீர் பயணம்னு சொல்லியிருக்கான். தமிழ்நாட்டை விட்டு வெளியேறி ஆந்திராவில் குடியேற போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு அவமானம்? அப்ப முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக விவசாயிகளை சந்தித்து உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்கணுமா கூடாது? ஒட்டுமொத்த உலக நாடுகளே காரி துப்புதுங்க வேங்கவைகள் விவகாரத்துல. இன்னும் வரைக்கும் குற்றவாளி யாருன்னே தெரியல. எல்லாத்துக்குமே நீதிமன்றம் தாங்க கருத்து சொல்ல வேண்டியதா இருக்கு. மாஞ்சோலை பிரச்சனையா நீதிமன்றம் தானாக முன் வந்து கருத்து சொல்றாங்க. kallasarayam பிரச்சனையா எல்லாத்துக்குமே நீதிமன்றமே கருத்து சொன்னா அப்ப அரசாங்கம் எதுக்கு, முதலமைச்சர்கள் எதுக்கு?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், kallakurichi சம்பவம், நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதற்கு நேற்று Vijay அவர்கள் நேரடியாக போய் பார்த்துருக்காங்க. இதை குறித்து சமூக வலைதளங்களில் ஆளுங்கட்சியோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதை அரசியல் பண்ண பார்க்குறாரு Vijay, இதற்கு முன்னாடி பல்வேறு சம்பவங்கள் இருந்தாலும் அதற்கெல்லாம் நேரடியாக வரல, இது திமுகவை டார்கெட் பண்றதுக்காக அரசியல் பண்றாரு Vijay அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். அரசியல் பண்றாரா Vijay இந்த இறப்பை வச்சு?
இல்ல, இது வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்களா, அது ரொம்ப ஒரு தவறான ஒரு போக்கு. இப்போ kallakurichi கருணாபுரம் இது வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் உங்கள்கிட்ட பேசுகிற வரைக்கும் ஐம்பத்தோரு பேர் இறந்துருக்குறாங்க. இந்த இறப்பிற்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? முழுக்க இந்த நிர்வாகம் தாங்க, அரசு நிர்வாகம் தாங்க காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ஆண்டு மரக்காணத்திலையும் செங்கல்பட்டுலையும் இதே போன்று கள்ளச்சாராயம் காய்க்கப்பட்டு அதை குடித்த இருபத்தி ஓரு பேர் இறந்து போனாங்க. இதே திமுக அரசாங்கம் வந்து பாதிக்கப்பட்ட இறந்தவர்களுக்கு பத்து லட்ச ரூபா நிவாரண தொகை கொடுத்தாங்க. அப்போ முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க? இது போன்ற சம்பவம் இனி நடைபெறாது, இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்குவோம் அப்படின்னாங்களே. இப்ப இந்த இரும்பு கரம் என்ன உடஞ்சிருச்சா? ஒரு வருஷத்துக்குள்ள இப்போ ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. இந்த குடும்பத்துக்கு யார் பொறுப்பேற்பது? kallasarayam எப்படி காய்க்கப்படுது? அதுக்கு யார் உடந்தையா இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்கும் எத்தனை வருஷங்க வித்தியாசம்? பன்னெண்டு மாசம் தானங்க. ஏன் இந்த நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல? காவல்துறை யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு?
முதலமைச்சருடைய கட்பா கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. முதலமைச்சர் தானே உள்துறை அமைச்சராக இருக்காங்க. நீங்க பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த ஐம்பத்தொன்பது ஐம்பத்தோரு பேர் உயிரோட வந்துருவாங்களா? அப்ப இந்த அரசு பொறுப்பு, அந்த அரசுக்கு தாங்க பொறுப்பு இருக்கு. அதனால அதனாலதான் எங்க தலைவர் அவர்கள் அரசினுடைய அலட்சிய போக்கு அப்படின்றாரு, அரசினுடைய மெத்தன போக்கு. எங்களை கேள்வி கேட்க யாருமே கிடையாது, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், இந்த மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற அந்த மெத்தன போக்கு தானே, அந்த அலட்சிய போக்கு தானே. உங்களுடைய அலட்சிய போக்கால தானே ஐம்பத்தோரு குடும்பம் நடு ரோட்ல வந்து கிடக்குது. அவங்க தானே சொல்றாங்க, ஒவ்வொரு முறை என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மது விலக்கை கொண்டு வருவோம், எங்களுடைய முதல் கையெழுத்து பூரண மது விலக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்றாங்க, பூரண மது விலக்கை அமல்படுத்துவோம் அப்படின்றாங்க. சரி, ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க ஆட்சிக்கு வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கல்ல, வந்த உடனே பூரண மது விலக்கு அமல்படுத்திருக்கணுமா கூடாதா?
இல்லை ஐநூறு கடைகள் மூடணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க ஐநூறு கடைகள் மூடிட்டாங்களா அவங்க? ஏங்க வருட ஆட்சிக்கு வந்து மூன்று வருஷம் ஆச்சுங்க. வருஷத்துக்கு ஆயிரம் கடை அப்படின்னா கூட மூணு வருஷத்துக்கு மூவாயிரம் கடையை இழுத்து மூடி இருக்கலாமே. மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூறு கடைகள் இருக்குன்னு சொல்றாங்க. படிப்படியா மூட வேண்டியதானே? மூணு வருஷத்துல உங்களால ஐநூறு கடைகள் தான் மூட முடியுமா? அப்போ இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய கடமை வந்து அரசுக்கு தாங்க இருக்கு. அரசு தாங்க மக்களை பாதுகாக்கணும்.
இப்போ கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு மதுபானங்கள் வருது, அதே மாதிரி புதுச்சேரியிலேருந்து வருது. அதை வந்து தடுக்கக்கூடிய ஒரு ஒரு வேலையை வந்து அரசு செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தானே த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கள்ளச்சாராயம் அதை ஒடுக்கிறதுக்கான வேலையும் காவல்துறை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கு.
எங்க செய்யறாங்க? செஞ்சிருந்தாங்கன்னா இந்த ஐம்பத்தி ஓரு பேர் இறந்துருக்க மாட்டாங்களே. மெத்தனால் அப்படின்ற அந்த ஒரு வேதிப்பொருள் இருக்குல்ல, அது ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு வேதிப்பொருள், எரியூட்டப்படுகின்ற ஒரு வேதிப்பொருள். அதை வந்து சாதாரண சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்தியாவிலே அது தடை செய்யப்பட்டிருக்கு. கெமிக்கல் நிறுவனங்கள் மட்டும்தான் அதை பயன்படுத்துவாங்க. அப்போ இந்த மெத்தனால் என்கின்ற இந்த வேதிப்பொருள் எப்படி ஒரு சாமானியனுக்கு கிடைச்சிது? கள்ளச்சாராயம் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு எப்படி கிடைச்சிது? விசாரணை அறிக்கையில ஆந்திராவிலிருந்து கெமிக்கல் நிறுவனத்திடமிருந்து அந்த மெத்தனாலை வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. ஆந்திராவிலிருந்து எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சு? தமிழ்நாட்டினுடைய காவல்துறை அனுமதிக்காமல் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சா? அப்ப அந்த கெமிக்கல் ஆந்திராவில் இருக்கின்ற அந்த கெமிக்கல் நிறுவனத்திடமிருந்து எத்தனை பேர் இதே போல மெத்தனால் வாங்கியிருப்பாங்க? இப்ப kallakurichi யில ஐம்பத்தி ஒரு பேர் செத்ததுக்கு பிறகுதான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. எதுவுமே வந்து ஒரு நாலு பேர் செத்தாதான் நடவடிக்கை எடுப்பீங்களா? பேனர் கலாச்சாரம் கூடாதுன்னு நமக்கு ரொம்ப நாளா கத்திக்கிட்டு இருந்தோம். ஒரு சகோதரி ஒருத்தர் வந்து பேனர் கீழே விழுந்து இறந்த பிறகுதான் அதற்கு தீவிர நடவடிக்கை எடுத்தீங்க. இப்ப ஐம்பத்தி ஒரு பேர் செத்ததுக்கு பிறகுதான் நாங்க வந்து கள்ளச்சாராயத்தை தேடி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து வந்து ஆயிரம் லிட்டரு கள்ளச்சாராயத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க. இதை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருந்தா அந்த ஐம்பத்தோரு பேர் செத்துருக்க மாட்டாங்கல்ல. அரசு தாங்க பொறுப்பேற்கணும். ஒரு ஒரு அரசின் கீழே தாங்க மக்களாகிய நம்ம வாழ்றோம். நம்ம முதலமைச்சர், நம்ம அமைச்சர்கள் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்ற அடிப்படையில தானே மக்கள் ஓட்டு போட்டாங்க. யாருக்காக ஓட்டு போட்டாங்க?
இல்லை உத்தரப்பிரதேசத்துல இதற்கு மேலே வந்து இறந்துருக்காங்க, குஜராத்தில் அதிகமாக இருக்குது, வட மாநிலங்கள் அதிகமாக இருக்குது, BJP ஆளக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி இருக்குது. அதையெல்லாம் கேள்வி கேட்காம தமிழ்நாட்டில் ஒரு
ஏங்க எல்லா மாநிலங்களையும் கள்ளச்சாராயம் இருக்குங்க. அதை நம்ம வன்மையா கண்டிக்கிறோம். எந்த மாநிலத்திலும் கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது. பூரண மதுவிலக்கை இந்தியா முழுவதும் அமல்படுத்தணும் தான் நம்ம சொல்றோம். அந்த அதிகாரம் பிரதமருக்கு இருக்கு, மத்திய அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கு.
இந்தியா முழுமைக்கும் பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்க, நல்ல விஷயம் தானே. மக்களை நல்வழிப்படுத்துங்க, மறுவாழ்வு மையத்தை ஏற்படுத்துங்க, குடிக்கு அடிமையானவர்களுக்கு வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய ஆலோசனைகளை முன்னெடுங்க, மருத்துவ முகாம்கள் நடத்துங்க.
இல்லை, அதெல்லாம் கேட்காத தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் மட்டும் கேட்கறது வந்து BJP பி டீம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏங்க நாங்கள் BJP பி டீம்லாம் கிடையாதுங்க, மக்கள் டீமுங்க, மக்களை நேசிக்கக்கூடிய டீமு, மக்களுக்கான ஒரு டீமு. தமிழ்நாட்டு மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும், இந்த அரசு நிர்வாகத்தை சீர்படுத்த வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதான் நம்மளுடைய கட்சி. யார் தவறு செய்தாலும் தப்பு தாங்க. சிஏஏ குடியுரிமை சட்டத்தை மத்திய அரசு BJP அரசு கொண்டு வந்த போது அதை கண்டித்து எங்க தலைவர் அவர்கள் அறிக்கை விட்டாங்கல்ல, இந்த சிஏஏ அமல்படுத்தாதீங்க, இது மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு திட்டம் நாங்க தானே சொன்னோம். பண மதிப்பிழப்பு கொண்டு வரும்போது இதே எங்க தலைவர் அவர்கள் தானே இதை கண்டித்தாரு. இது சாமானிய ஏழை எளிய பாமரை மக்களை பாதிக்கும், மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு இதே தலைவர் அவர்கள் தானே அறிக்கை விட்டாங்க. நீட்டு நாங்கள் கூடாதுன்னு தானே சொல்றோம், மத்திய அரசு தானே நீட்டை கொண்டு வருது. நீட்டு மோசடி நடந்ததுல அதை வன்மையை நாங்கள் எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம். தங்கை அனிதா அவர்கள் நீட்டுக்காக போராடிய தங்கை அனிதா அவர்கள் இறந்து கிடந்த போது அந்த வீட்டிற்கு சென்று ஆறுதல் படுத்தியவர் எங்கள் தலைவர் அவர்கள்.
இல்லை இறப்பு
அனிதாவினுடைய வீட்டிற்கு சென்றாலே நாங்கள் நீட் நுழைவுத் தேர்வு வேணான்னு தான் சொல்றோம், நீட் வேணான்னு தான் சொல்றோம்.
இல்லை இறப்புக்கு மட்டும்தான் போறீங்க, ஸ்டெர்லைட்லையும் இறப்புக்கு மட்டும்தான் போறீங்க. ஆனால் எதிர்த்து அறிக்கை கொடுக்க மாட்டீங்க. இன்றைக்கு வந்து திமுக வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இந்த இந்த காலகட்டத்தில் வந்து நீட்டுக்கு எதிரான ஒரு
ஏங்க சாமானிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்பது தாங்க எதிர்ப்பு. இப்ப ஸ்டெர்லைட் போராட்டத்துல துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு பதிமூன்று பேர் இறந்து போனாங்க. மக்கள் மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு உள்ளானாங்க. பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் தான் எங்க தளபதி அவர்கள் நின்னாங்க. ஸ்டெர்லைட் ஆலை கூட பக்கமா நின்னாங்க கிடையாது. ஜல்லி ஜல்லிக்கட்டு போராட்டம் மெரினால நடக்குது, பத்து லட்சம் மக்கள் போராடுறாங்க. நாங்க வந்து பீட்டா பக்கம் நிக்கலையே, பத்து லட்சம் மக்கள் பக்கத்துல நின்று அவங்களுக்கு தானே நாங்க குரல் கொடுத்தோம். அதே மாதிரிதான் நீட்டு நுழைவுத் தேர்வுக்காக தன் உயிரை தியாகம் செய்து அனிதாவினுடைய பக்கம் நிற்கிறோம் அப்படின்னா நீட்டு வேணான்னு தானங்க அர்த்தம். அப்ப நாங்க எப்போதுமே சாமானிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், மக்களின் பக்கம் நிற்கக்கூடியவர் தான் எங்கள் தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள். அந்த அடிப்படையில தான் kallakurichi யில ஐம்பத்தி ஓரு பேர் இறந்தா இறந்து கிடக்குறாங்க. மக்கள் சோகத்துல இருக்கிறாங்க, சொல்லணும்னா துயரத்துல இருக்கிறாங்க. அவர்களை ஆறுதல் படுத்தணும், அவங்கள வந்து ஒரு ஆற்றாமையில இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு ஒரு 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 தன்னம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வோடு தளபதி அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்னார். அதை ஏன் நீங்க விமர்சிக்கிறீங்க? பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்பது தாங்க மக்களுக்கான அரசியல். அதை தான் தளபதி அவர்கள், தலைவர் அவர்கள் இருபது ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார்.
இல்லை அரசோட அலட்சியம் சொல்றீங்க. நேற்றைக்கு வந்து UDHAYANIDHI STALIN அவர்கள் நேரடியாக போய் பார்த்துருக்காங்க. அமைச்சர்கள்லாம் அங்கே தானே இருக்காங்க. அவங்க வந்து
ஏன் முதலமைச்சர் போகல? மாமன்னன் திரைப்படம் பார்ப்பதற்கு முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இருக்கு. ஐபிஎல் கிரிக்கெட் மேட்சை பார்ப்பதற்கு முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இருக்கு. துபாய் செல்வதற்கு முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இருக்கு. ஐம்பத்தி ஓரு குடும்பம் செத்துருக்க, ஐம்பத்தோரு பேர் செத்துருக்கான, ஐம்பத்தோரு குடும்பம் நடு வீதியில கதறான. ஆறுதல் படுத்துங்க, முதலமைச்சர் போய் ஆறுதல் படுத்தணும்ல.
ஏங்க, தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தான். இப்போ முதலமைச்சர் அவர்கள் அந்த துக்கத்துல போய் நிற்கணுங்க, கலந்து கொள்ளணுங்க. நாங்க இருக்கிறோம், அந்த அரசு இருக்கு, இனி இது போன்ற மரணங்கள் நடக்காது, நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு நீங்க சொல்லணும்ல. ஏன் முதலமைச்சர் அவர்கள் அங்க போல? முதலமைச்சருக்காக தானே மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அமைச்சர்களுக்கு போட்டாங்களா? இல்ல UDHAYANIDHI STALIN அவர்களுக்காக போட்டாங்களா? தமிழ்நாடு முதலமைச்சருக்காகவும் திமுக கட்சிக்காகவும் தானே மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. உங்களுடைய கட்சியை சார்ந்தவர் தானே அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, கவுன்சிலராக இருக்கீங்க. இப்போ நீங்கள் அங்கே போய் துணை நிற்கணும்ல, ஏன் போல? அப்போ உங்க கட்சியை சார்ந்தவர்கள் அங்கே வந்து கள்ளச்சாராயம் வியாபாரம் செய்தார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. இவர் போகாமல் இருக்கிறது உண்மையா தெரியுது இல்ல? முதலமைச்சர் அங்கே போய் நிற்கணும், முதல் நபர் அங்கே போய் நின்றுக்கணுங்க. எங்க தலைவர் அவர்கள் போய் நின்னாங்களா? மக்களோடு மக்களா நின்னாங்களா? அப்போ நாங்கள் மக்களுக்கான அரசியலை செய்யக்கூடியவர்கள். முதலமைச்சர் அவர்கள் விரைந்து சென்று அந்த மக்களுக்கு வந்து ஆறுதல் படுத்தணும். பத்து லட்ச ரூபா நம்ம காசு கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒதுங்கி போகக்கூடாது, புரியுதுங்களா? பத்து லட்ச ரூபா நீங்கள் கொடுத்ததுனால அந்த இறந்து போன உயிர்கள் அப்படியே வந்துருமா, உயிரோட வந்துருமா? அதனால அரசு வந்து ஒரு துரித நடவடிக்கையில ஈடுபடணும், முறையா விசாரணை செய்து கைது செய்யணும், சிறைப்படுத்தணும். சஸ்பெண்ட் பண்ணா எல்லாம் சரியாயிருமா? மாவட்ட ஆட்சியர்கள் மாவட்ட ஆட்சியர் மீது விசாரணை நடத்தணும், காவல்துறை அதிகாரிகள் மீது விசாரணை நடத்தணும், வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது விசாரணை நடத்தணும். அந்த பகுதியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியாதா இங்க கள்ளசாராயம் காய்க்கிறாங்கன்னு தெரியாதா? அங்க இருக்கின்ற கவுன்சிலருக்கு தெரியாதா? அங்க இருக்கின்ற திமுக கட்சியை சார்ந்தவங்க மற்ற கட்சியை சார்ந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? அவர்கள் மீதுலாம் நடவடிக்கை எடுங்க. அந்த கிராமத்தை சார்ந்த மக்கள் குறைந்தது ஆறு மாதத்திற்கு மேலாக காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. இங்க கள்ளச்சாராயம் அதிகமாக காய்க்கப்படுது, இங்க நிறைய பேருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுது, இதனால வீட்டுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருது, அதனால முறையா வந்து நடவடிக்கை எடுங்க, கைது செய்யுங்க, கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்துங்கன்னு மக்கள் போயிட்டு புகார் கொடுத்தா அந்த புகாரின் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. யாரு புகார் கொடுக்குறாங்களோ அவங்களே வந்து கள்ளச்சாராயம் விற்கிறவங்ககிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பாத்துக்கோ அப்படின்னு. அப்ப இதுதானே நிர்வாகத்தினுடைய அலட்சிய போக்கு, இதுதானே அலட்சிய போக்கு. இந்த அலட்சிய போக்கு தான் தலைவர் அவர்கள் சுட்டி காட்டியிருக்காங்க.
இல்ல, இப்போ அரசு வந்து பத்து லட்சம் கொடுக்கறத வந்து விமர்சனம் பண்றாங்க. பத்து லட்சம் கொடுத்தீங்கன்னா ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி Vijay அவர்கள் ஒரு குடித்து இறந்த நபர்களை போய் பார்க்கும்போது அவங்க வந்து இன்னும் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சுன்னா இது ஒரு பெரிய விஷயமா இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த இதை வந்து நீங்க ஊக்கப்படுத்துறீங்கன்னு சொல்றாங்கல்ல.
ஏங்க இது வந்து ஊக்கப்படுத்துறது கிடையாதுங்க. மக்கள் காயப்பட்டிருக்காங்க, ஒரு கஷ்டத்துல இருக்காங்க, ஒரு துயரத்துல இருக்கும்போது அந்த துயரத்தில் பங்கு பெறணும். மிகப்பெரிய ஒரு சோகம் நடந்திருக்கு, அதில் நம்ம பங்கு பெறணும். இப்போ கள்ளச்சாராயம் விற்பனை செய்வதற்கு காரணமே இந்த அரசு தானே. இந்த அரசு கட்டுக்கோப்பாக்க இந்த அரசு வந்து ஒரு மிகப்பெரிய கடுமையான நடவடிக்கையில் ஈடுபட்டு இருந்தால் கள்ளச்சாராயம் எப்படி வந்திருக்கும்? வந்திருக்காது இல்ல. அப்ப அரசு தானே பொறுப்பேற்கணும். அப்ப இது வந்து அரசுக்கு கெட்ட பேர் தானேங்க. ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டை காரி துப்புதுங்க. மிகப்பெரிய ஒரு கோர துயர சம்பவங்க. பேரிடர்கள் கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்து கிடையாதுங்க. ஒரு கள்ளச்சாராயத்தை குடித்து இவ்வளவு பேர் செத்து இருக்கிறாங்கன்னா அதுல வந்து அம்மாவும் இறந்துட்டாங்க, அப்பாவும் இறந்துட்டாங்க, மூன்று சின்ன பசங்க. அவர்களுடைய எதிர்காலம் என்ன பண்றது சொல்லுங்க?
ஸோ அவர்களுக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதை நம்ம விமர்சிக்க வேண்டியது தேவை கிடையாது. ஆனால் இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது. முழு பொறுப்பு அரசு தாங்க ஏற்கணும். நீங்கள் வந்து ஆரம்பத்திலேயே அவங்க எல்லாத்தையும் கட்டுப்படுத்தியிருந்தா எப்படி இந்த கள்ளச்சாராயம் புழக்கம் வெளியில வரும்? அப்போ இது எல்லாம் முறைப்படுத்த வேண்டிய கடமை காவல்துறைக்கும் அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இருக்கு. அந்த ஒரு கோபத்தில் அந்த ஒரு வேகத்தில் தான் நம்ம பேசுகிறோம். அவங்க சாமானிய மக்கள். நீங்கள் வந்து அரசு நடத்தக்கூடிய மதுபான மதுக்கடைகளில் வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவான்னு சாராயத்தினுடைய விலையை உயர்த்துறீங்க. அங்கே போனீங்கன்னா ஒரு ஒரு பாக்கெட் சாராயம் வந்து இருபது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபான்ற குறைந்த விலைக்கு கிடைக்கிறதுனால அவனுக்கு வேற வழி இல்லாமல் வாங்கி குடிக்கிறான். அவனுடைய உடல் சோர்வுக்காக அன்றாடம் காட்சி, தினக்கூலி, நாள்தோறும் மூட்டை தூக்குற வேலை செய்யக்கூடியவர்கள், இது போன்ற கடினமான வேலை செய்யக்கூடியவர்கள் அவங்க வந்து அந்த பழக்கத்திற்கு உள்ளாயிருக்காங்க. அது அவங்க தனிப்பட்ட பழக்கம், நம்ம அதை போய் வந்து எதுவும் கருத்து சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் இருக்காங்க. அப்போ அந்த இருபது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் கிடைப்பதற்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுத்தது யார்?
இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து இதற்கு எதிராக அறிக்கை கொடுத்துருந்தீங்க, இதற்கு முன்னாடி சிஏஏக்கும் கொடுத்துருந்தீங்க. தமிழக வாழ்த்து கழகம் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துச்சு. Vijay அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையில வந்து தெளிவு இல்லை, நீங்க முழுமையா ஒரு உங்களுடைய கொள்கையை வந்து சொல்லணும், மதுவிலக்கு வேணுமா வேணாமா, எப்படி சரி செய்யணும்னு சொல்லணும், எந்த ஒரு எந்த ஒரு அறிக்கையை கொடுத்தாலும் முழுமையான ஒரு அறிக்கையே இல்லைன்னு சொல்றாங்க.
அதாவது வந்து நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம் பிரதர். அதாவது வாழ்த்துக்கள் சொல்வது என்பது தமிழனுடைய பண்பாடு, தமிழனுடைய மரபு, தமிழனுடைய மாண்பு, தமிழர்களுடைய கலாச்சாரம். ஒரு வாழ்த்துக்கள் சொல்வது அந்த அடிப்படையில் பதிமூன்று ஆண்டுகளாக அந்த தமிழ் மண்ணிற்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த கட்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எட்டு சதவீதத்திற்கு மேல் வாக்கு வங்கி பெற்று ஒரு மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படுது. இதற்கு வாழ்த்துக்கள் சொல்றதுல என்ன தவறு இருக்கு? முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடிய ஒரு கட்சின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் THIRUMAVALAVAN அவர்கள். அந்த கட்சி மாநில கட்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை பெறுது தேர்தல் ஆணையத்தால். அதற்கு வாழ்த்துக்கள் சொல்லாம யாருக்கு வாழ்த்துக்கள் சொல்ல சொல்றீங்க? தந்தை பெரியார் அவர்கள் பிறந்தநாள் வரும்போது தந்தை பெரியார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு தலைவர் அவர்கள் அறிக்கை விட்டவுடன் தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்று மாலை அணிவித்து மரியாதையை செலுத்தி உறுதிமொழி ஏற்கிறாங்க. உங்களுடைய சமூக நீதி பாதையில் எங்களுடைய பயணம், அரசியல் பயணம் இருக்குன்னு ஒரு உறுதிமொழி ஏற்கிறாங்க. ஆனால் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் வருகின்ற போது அந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்து செய்தி சொல்றாரு தலைவர் அவர்கள். உடனே தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எங்களுடைய தோழர்கள் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உங்களை போன்று சமத்துவ அரசியலை நாங்கள் முன்னெடுப்போம், சாதி ஒழிப்பு, சாதி பிரிவினை, மத பிரிவினை, ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமத்துவ சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று உங்களை போன்று நாங்கள் பயணிப்போம் என்று எல்லா இடங்களிலும் இருக்கின்ற அம்பேத்கர் சிலைக்கு முன் நின்று உறுதிமொழி ஏற்கிறோம். இந்த வாழ்த்துக்களை நீங்க கொச்சைப்படுத்துறீங்களா?
இல்ல அறிக்கை
இந்துக்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த மத பிரச்சனை வரக்கூடாது, மத நல்லிணக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று தன் இறுதி மூச்சு வரை போராடிய தலைவர் கண்ணியத்துக்குரிய ஐயா காயிதமில்லத் அவர்கள், அவர்களுடைய பிறந்த நாளுக்கு தலைவர் அவர்கள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. தோழர் அவர்களும் கட்சியினுடைய தோழர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் நினைவிடத்திற்கு சென்று ஐயா கண்ணியம் கண்ணியத்துக்குரிய காயிதமில்லத் உடைய நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி நாங்கள் மத நல்லிணக்க அரசியலை முன்னெடுப்போம் என்று உறுதிமொழி ஏற்கிறோம். இந்த வாழ்த்துக்களை எல்லாம் நீங்க கொச்சைப்படுத்துறீங்களா? அப்ப சமூக நீதிக்காக எங்களுடைய பயணம் இருக்க வேண்டும் என்று எங்க தலைவர் வாழ்த்துக்கள் சொல்றாரு. சமத்துவத்திற்கான அரசியல் நம்மளுடைய அரசியலாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துக்கள் சொல்றாரு. மத நல்லிணக்கத்திற்கான அரசியலாக நம்மளுடைய அரசியல் பயணம் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துக்கள் சொல்றாரு. சாதி கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, பிரிவினைகள் கூடாது, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், மனிதம் என்ற உணர்வோடு இருக்க வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு தத்துவ அரசியலை முன்வைக்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ அரசியலை முன்வைத்து வாழ்த்துக்கள் சொல்றாரு. இது தவறா? தவறா சரி, அதை மட்டும் சொல்லுங்க போதும்.
நான் இதுல கருத்து சொல்லக்கூடாது. நீங்க வாழ்த்துக்களுக்கு தாண்டி நீங்க அறிக்கை, சிஏஏ அறிக்கையா இருக்கட்டும், kallakurichi சம்பவமா இருக்கட்டும், இந்த அந்த அறிக்கைகள்ல வந்து முழுமையான தகவல் இல்லை, ஒரு கண்டனம்ங்கிற ஒரு வார்த்தை கூட இல்லை, அந்த மாதிரியான ஒரு அறிக்கை விட்டுருக்கான்னு சொல்றாங்கல்ல.
ஏன் கண்டித்து தாங்க நாங்கள் அறிக்கை கொடுத்துருக்கோம். மத்திய அரசு கொண்டு வருகின்ற சிஏஏ பிளவுவாத சட் சட்டத்தை எங்களால் ஏற்க முடியாது அப்படின்னாவே நீ என்ன சட்டம் கொண்டு வர, அதெல்லாம் எங்களால் ஏற்க முடியாதுன்னு தானே அர்த்தம்.
இல்ல சிஏஏ சிஏஏ அறிக்கையில வந்து BJP ங்கிற பேர் இல்ல, இந்த kallakurichi சம்பவத்துல திமுக வந்து சரியா செய்யல அப்படின்னு சொல்லணும்.
மாநிலத்தில் யார் யார் ஆட்சி செய்யறா? யார் செய்யறா?
இல்ல மாநில அரசும் சொல்றதுக்கும் திமுக அரசும் சொல்றதுக்கும் வித்தியாசம்.
ஏங்க இப்போதைக்கு மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். திமுகவை தான் எங்கள் தலைவர் அவர்கள் அலட்சிய போக்கோடு நீங்கள் செயல்படுறீங்க, மக்கள் நலன் மீது உங்களுக்கு அக்கறை கிடையாது, வாயை திறந்தாலே பொய் சொல்றீங்க, ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையின் போது நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம்னு சொல்றீங்க. சொல்றதுதான் செ சொல்றதான் செய்றீங்களே தவிர ஆனால் இது வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தவே இல்லை. பெருமரியாதைக்குரிய திருமதி kanimozhi அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசுறாங்க, இந்தியாவிலேயே வந்து விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, வெக்கமா இருக்கு அப்படின்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. இப்போ நீங்க வெக்கப்பட வெக்கப்படணுமா கூடாதா? ஐம்பத்தி ஒரு பேர் செத்துருக்காங்களே, அதுல எத்தனை விதவைகள் இருக்காங்க? அப்ப இதுக்கு உங்க அரசு என்ன பதில் சொல்ல போகுது? அப்ப நீங்க மது விலக்கை கொண்டு வரீங்களா கொண்டு வர மாட்டீங்களா? உங்க கட்சியை சார்ந்த கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் தானே மது சாராய ஆலைகளை நடத்துறாங்க, அதை உங்களால தடுக்க முடியுமா? மதுபானங்கள் டெண்டர் எடுக்கிறது உங்க கட்சியை சார்ந்தவங்க தானே, கள்ளச்சாராயத்தை காய்ப்பதும் உங்க கட்சியை சார்ந்தவர்கள் தானே. மரக்காணத்திலும் செங்கல்பட்டிலும் கள்ளச்சாராயம் காய்த்து அங்கு இறப்புக்கு காரணமானவர்களும் திமுக கட்சியை சார்ந்தவர்கள் தான். இப்ப கள்ளக்குறிச்சியிலும் கள்ளச்சாராயம் காய்ச்சி அது விஷச்சாராயமாக மாத்தி மக்களை கொலை செய்ததும் இதே திமுக கட்சியை சார்ந்தவர்கள் தான். அதனால வந்து குண்டு போட்டு தான், துப்பாக்கி எடுத்து சுட்டு தான் கொலை செய்வது தான் கொலைன்னு கிடையாது. இது போன்ற விஷச்சாராயங்களை கொடு கொடுத்து மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லுவதும் கொலை செய்வதற்கு தாங்க சமம். அப்ப இந்த அரசை கொலை செய்திருக்கா இது? இப்போ இதை கண்டிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில் எங்க தலைவர் அவர்கள் கண்டிச்சிருக்காங்க.
kallakurichi சம்பவம் இல்லாம இப்ப பரந்தூர்ல வந்து விவசாயிகள் ஏர்போர்ட் கட்டுறதுக்கான நிலம் எடுக்கிறாங்க. அதை வந்து எடுக்கக்கூடாது, பதினெட்டு கிராமங்கள் இருக்கு, பதினெட்டு கிராமங்களும் நாங்கள் தமிழ்நாட்டை விட்டே வெளியில போறோம், ஆந்திரா போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை குறித்து Vijay அவர்கள் அறிக்கை கொடுப்பாரா? Vijay இந்த மாதிரியான சம்பவங்களும் பேசணும் தானே அப்படிங்கிற ஒரு சொல்றாங்க.
ஏங்க அது வந்து மிகவும் ஒரு வேதனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலுங்க. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். விவசாயம் எவ்வளவு தூரம் வளருதோ அந்த நாடு ஒரு வளர்ந்த நாடு. கல்வி எவ்வளவு தூரம் வளருதோ அந்த நாடு அது உயர்ந்த நாடு. அப்போது அங்கே வந்து பரந்தூர் இடங்கள்ல வந்து விமான நிலையம் கட்டுவதற்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்களா, அது எவ்வளவு பெரிய ஒரு அநாகரிகமான ஒரு செயல். அது விளைநிலங்க, நீர்நிலைகள் நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடம், விளைநிலங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம், விவசாயம் நடக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் அமைதியான முறையில போராடிக்கிட்டு இருக்காங்க. போராடிக்கிட்டு இருக்க மக்கள்கிட்ட வந்து நாங்க வலுக்கட்டாயமா நாங்க நிலத்தை எடுத்தே தீருவோம் அப்படின்ற போக்கு, இது ஒரு ஜனநாயக போக்கா? ஜனநாயகத்தை பாதுகாப்போம் பாதுகாப்போம்னு இந்தியா முழுமைக்கும் வாய்க்கிலேயே பேசுறீங்களே. விவசாயிகள் கண்ணீர் பயணம்னு சொல்லியிருக்கான். தமிழ்நாட்டை விட்டு வெளியேறி ஆந்திராவில் குடியேற போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு அவமானம்? தமிழ்நாட்டுக்கு தாங்க அவமானம், தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு தானங்க அவமானம். அப்போ முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அந்த விவசாய பரந்தூர் விவசாயிகளை சந்தித்து உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்கணுமா கூடாதா? இன்ன வரைக்கும் போலையே முதலமைச்சர், அந்த பக்கமே போலையே. நீங்க இந்த நாட்டு மக்களை, இந்த தமிழ்நாட்டு மக்களை முதல்ல மக்களா மதிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. வேங்க வயல்ல மலத்தை கொட்டி எத்தனை வருஷங்க ஆகுது? ஒரு வருஷத்தை கடந்துருச்சுங்க. அண்மையில சமூக நீதிக்காக வழக்காடி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் ஐயா பாப்பா மோகன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு கருத்தை சொல்றாரு. வேங்க வயலில் முறையான விசாரணைகள் நடக்கல, சிபிசிஐடி ஒழுங்காக விசாரிக்கவில்லை, எனவே இந்த வேங்க வயல் விவகாரத்தை சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு ஒரு சமூக நீதி களத்தில் போராடி கொண்டிருக்கின்ற ஐயா பாப்பா மோகன் அவர்கள் சொல்றாருன்னா, இப்ப இந்த அரசனுடைய லட்சணத்தை பாருங்க, எவ்வளவு ஒரு வெட்கக்கேடான ஒரு செயலு. ஒட்டுமொத்த உலக நாடுகளே காரி துப்புதுங்க வேங்க வயல் விவகாரத்துல. இன்னும் வரைக்கும் குற்றவாளி யாருன்னே தெரியல. இது அவமானமா அவமானம் இல்லையா? விவசாயிகள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது செய்த அரசாங்கம் தானங்க இந்த அரசாங்கம். விவசாயிகளே கைது செய்த அரசாங்கத்திற்கு விவசாயிகளுடைய நிலைமை பத்தி என்னங்க தெரியும்? எல்லாத்துக்குமே நீதிமன்றம் தாங்க கருத்து சொல்ல வேண்டியதா இருக்கு. மாஞ்சோலை பிரச்சனையா நீதிமன்றம் தானாக முன் வந்து கருத்து சொல்றாங்க. அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து முறையான அங்கீகாரம் கொடுங்க, வாழ்வாதாரத்திற்கான தேவைகளை பூர்த்தி செய்யுங்க அப்படின்னு நீதிமன்றம் அறிவுறுத்துது. kallasarayam பிரச்சனையா தானாக முன் வந்து நீதிமன்றம் kallasarayam புழக்கம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு, அதை வந்து நீங்க சரிப்படுத்துங்க அப்படின்னு நீதிபதிகள் கருத்து சொல்றாங்க. எல்லாத்துக்குமே நீதிமன்றமே கருத்து சொன்னா அப்ப அரசாங்கம் எதுக்கு, முதலமைச்சர்கள் எதற்கு? அதனாலதான் சொல்றோம், அலட்சிய போக்கோடு இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. நிர்வாக திறமையற்ற அரசாங்கம், அதை வெளிப்படையா நம்ம சொல்லிதான் ஆகணும். நிர்வாக திறமை சரியாக இருந்திருந்தால் இந்த ஐம்பத்தி ஒரு பேர் எப்படி இறந்திருப்பாங்க? அப்போ உங்க உங்களுக்கு வந்து சரியான முறையில நிர்வாகம் செய்ய தெரியல, செய்ய தெரியலன்னா தயவு செய்து போயிருங்கன்றேன். இந்த தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு, இந்த தமிழ்நாட்டை ஒரு கல்வி சிறந்த மாநிலமாக கொண்டு போ கொண்டு போவதற்கு, இந்த தமிழ்நாட்டை ஒரு தொழில் நகரமாக மாற்றுவதற்கு எல்லா செயல் திட்டங்கள் எங்க எங்க கட்சியினுடைய தலைவருக்கு இருக்கு, எங்க கட்சியினுடைய தோழர்களுக்கு இருக்கு, எங்க கட்சி அதற்காக பணி செய்து கொண்டு இருக்கு, வேலை செய்து கொண்டு இருக்கு. அதனால வந்து ஐம்பது வருஷமா மாறி மாறி நீங்க தான் ஆளணும்னு தமிழ்நாட்டை ஒன்றும் குத்தகைக்கெல்லாம் யாரும் எழுதி கொடுக்கல. இது வந்து ஒரு இது வந்து இந்தியா என்பது ஒரு சம ஒரு ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் உரிமை இருக்கு. மக்கள் வாய்ப்பளித்தா அந்த உரிமையை சரியாக பயன்படுத்தலாம். அதனால மாறி மாறி திமுகவும் சரி அதிமுகவும் சரி, நாங்க வந்தா மது விலக்கை கொண்டு வருவோம், நாங்க வந்தா விவசாயத்தை காப்போம், நாங்க வந்தா அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு உருட்டாதீங்க. உண்மையை சொல்லுங்க, உண்மையை பேசுங்க, உண்மையை செய்யுங்க. நீங்க பொய் சொன்னதின் விவகா பொய் சொன்னதுனால தான் அந்த ஐம்பத்தோரு உயிர்கள் இப்போ வரைக்கும் ஐம்பத்தி ஒன்னு, இன்னும் ஐசியூல வந்து பதிமூணு பதினாலு பேர் இருக்காங்க. இறப்பின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் போகும். உலக நாடுகளே தமிழ்நாட்டை காரி துப்புது. இதுல வந்து நேற்று தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள் அந்த மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து நலம் விசாரிக்கிறார். நலம் விசாரித்தது மட்டுமல்லாமல் நாளைக்கு அவருடைய ஐம்பதாவது பிறந்த நாள், பிறந்த நாளை புறக்கணிக்க சொல்லிட்டார். யாரும் பிறந்த நாளை கொண்டாடாதீங்க, கட்சியினுடைய தோழர்கள், கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லோரும் kallakurichi க்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை நில்லுங்க, அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி கொடுங்க, மருத்துவ உதவிகள் செய்யுங்க, ஊக்கத்தொகைகள் கொடுத்து உதவி செய்யுங்க அப்படின்ற ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதுல வந்து ஒரு அம்மா வந்து தளபதி அவர்களை பார்த்தவுடன் கட்டி அணைத்து கொண்டு தன்னுடைய துக்கத்தை ப பகிர்றாங்க. அதை சில கழுசடைகள், சில அயோக்கியர்கள் என்ன விமர்சிச்சாங்க, காசு கொடுத்து காலில் விழ வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சாங்க. அந்த அம்மா இன்னைக்கு பேசியிருக்காங்களே, சமூக வலைதளத்தில் அந்த வீடியோ வைரலாக பரவுதே, அவர் தாயுள்ளத்தோடு என்னை கட்டி அணைத்தாருங்க, அவர் எதுக்குங்க காசு கொடுக்கணும், நான் எதுக்குங்க கா காசு கொடுத்ததுனால கால் காலில் விழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஒரு வருத்தத்தோடு பதிவு பண்ணியிருக்கிறாங்களே. ஒரு உண்மையும் நேர்மையுமா வந்து கருத்து சொல்லணுமா கூடாதா? அப்போ போலி அவதூறுகளை பரப்புறாங்க பார்த்தீங்களா, இவர்களால் தான் அந்த சமூகத்தினுடைய சீர்கேடு. முட்டு கொடுங்க, தப்பே கிடையாது. அந்த முட்டு என்பது நியாயமா இருக்கணும்ல, ஒரு தர்மமா இருக்கணும்ல, ஒரு அறமா இருக்கணும்ல. அவங்க காசு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதக்கூடாதுங்க. உழைத்து சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடு தான் வந்து நமக்கு செமிக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு உண்மையை வந்து பொய்யாக திரித்து, அதை அவதூறாக திரித்து, அதை கொச்சையாக திரித்து, அதை மக்கள் மத்தியில திணித்து, அதன் மூலம் வருகின்ற வருவாயின் மூலம் சாப்பிட்றதுக்கு எப்படி உனக்கு மனசாட்சி இடம் கொடுக்குது? எவ்வளவு ஒரு கேவலமா விமர்சிச்சாங்க தெரியுமா?
ஜூலை பத்தாம் தேதி விக்கிரவாண்டி தேர்தல் இருக்கு. அதில் வந்து இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளாட்சி தேர்தலையும் போட்டி இல்லைன்னு சொல்றாங்க. நாளை வந்து Vijay அவர்களோட பிறந்த நாள். அதில் வந்து கட்சியோட கொடி கொடி வந்து அறிமுகப்படுத்தப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கட்சியோட கொள்கை வந்து மாநாட்டில் தான் சொல்லுவான்னு சொன்னாங்க. கொடி வந்து நாளைக்கு வந்து அறிமுகப்படுத்த ஒரு நிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நாளைக்கு எந்த நிகழ்வும் இல்லை பிரதர். தலைவர் அவர்கள் அறிக்கையில் தெளிவாக சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம் என்பது kallakurichi சம்பவம். அதை முன்னிட்டு பிறந்தநாள் கொண்டாட வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு கொண்டாட்டங்கள் எதுவுமே கிடையாது. இயல்பான மனநிலையில் தான் நம் தோழர்கள் இருப்பாங்க. எல்லாரும் kallakurichi க்கு போகிறாங்க, அங்கே மக்களை சந்தித்து மக்களுக்கு ஆறுதலாக இருக்கிறாங்க. இன்னும் கூடிய விரைவில் இன்னும் சில மாதங்களில் வந்து மாநாட்டிற்கான தேதிகள் அறிவிக்கப்படும். எந்த இடத்தில் மாநாடு நடைபெறும் என்பதும் அறிவிக்கப்படும். இடத்தையும் தொண்ணூறு சதவீதம் உறுதி செஞ்சுட்டாங்க. அதை முறையாக பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பாங்க. அந்த மாநாட்டில் கட்சிக்கான கொள்கைகள், கோட்பாடுகள், செயல் திட்டங்கள், கட்சிக்கான மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் நியமனம், நீங்கள் கேட்ட மாதிரி கட்சியினுடைய கொடிகள் எல்லாம் அதில் வந்து அறிவிக்கப்படும். தலைவர் அவர்கள் அதில் வந்து எல்லாவற்றையும் பேசுவார்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.